Hi friends, welcome back to M S love P H channel. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? தூங்கிட்டு இருப்பீங்க ஆல்மோஸ்ட் பாதி பேர். எனக்கு இந்த வீடியோவில் வந்து என்னோட ரொம்ப நாள் ஆசையை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஜொன தண்ணி வந்து எங்கள் ஊரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பற்றி நான் இதில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அஷிங் வாங்க. என் ஃபேஸ் தெரியாது, ஏன்னா ரெண்டு குட்டிசி தூங்க வைக்கிறதுக்காக தான். யாருமே லைவுக்கு வரலையா? என்ன ஆச்சு? எல்லாருமே தூங்கிட்டாங்களோ? சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து வாட்ச் வாங்கணுன்னு தான் ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை தான் டைட்டிலில் போட்டிருக்கேன். என்னம்மா உன்னால் ஒரு வாட்ச் கூடமா வாங்க முடியாத அளவுக்கு நீ கஷ்டத்தில் இருக்க அப்படின்னு கேட்காதீங்க. உண்மை அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கடைசியாக எப்போ நான் வாட்ச் போட்டேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக, பாப்பாக்கு இப்போ ஆறு வயசு ஆக போகுதுன்னா அவள் வயிற்றில் இருக்கும்போது இப்போ ஏழு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து வாட்ச் போட்டேன். அதுவும் ஆஃபீஸ்க்கு போகும்போது ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வயிற்றில் நின்னப்போ நான் வந்து வாட்ச் வந்து போடலை, வளையல் தான் கையில் போட்டுட்டு இருந்தேன். அப்படியே ஒரு பட்சத்தில் அந்த ஒரு வாட்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் மேரேஜ் ஆகி இது வரைக்கும் வாங்கினதே அந்த ஒரே வாட்ச் மட்டும்தான். அதுவுமே வந்து அப்படியே கா நாளடைவில் வந்து ரொம்ப பாழாக போயிடுச்சு. டி நகரில் வாங்கினேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இங்கே சென்னை சைடு. கோஷிகா அமைதியாக தூங்குமா, காலையில் ஸ்கூல் இருக்குல்லம்மா. ஆமாம், தம்பி லேட்டாக தூங்குறான் தானே அம்மா லைவ் போட்டு உக்காந்துட்ருக்கேன். நீ அமைதியாக தூங்குனா அவன் கம்முன்னு இருப்பான். ப்ளீஸ்டா, காலையிலேருந்து அம்மா பார்த்துட்டு இருக்கலாம், அம்மா கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும்மா. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரே ஒரு வாட்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் நூறுரூபா கொடுத்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் அது அப்படியே கா நாளடைவில் பாழாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் ஸ்கூல் வந்து டுவெல்த் வரைக்கும் நான் வாட்ச் போட்டுகிட்டே தான் தூங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு ஒரு வாட்ச் பைத்தியம், அது என்னன்னே தெரியாது. ஏன்னா நான் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் படி படிக்கணும், ரொம்ப படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஹாய் ரவி, ஹாய் பாம். எப்பயுமே வந்து அதிகமாக படிப்பேன் ஸ்கூலில். புக்கில் இருக்க எல்லா பக்கத்தையும் படிப்பேன், ஒரு பக்கத்தை கூட விட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை இந்த கொஷின் கேட்டுருவாங்களோ அந்த கொஷின் கேட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு. அதனால் அப்போல்லாம் வந்து வீட்டில் கடிகாரமே செல்லு இல்லைன்னா அந்தளவுக்கு போட மாட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பாட்ட அடம் பிடிச்சி நான் அந்த வாட்ச் வாங்கி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே நான் டைம் பார்க்க கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள் மிஸ் வந்து சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு இவ்வளோ டேலண்ட்டாக வேகமாக கற்றுக்கிட்டேம்மா அப்படி சொல்லிட்டு. கீர்த்தி வேர்ல்டு சம்பத் ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய். சாப்பிட்டீங்களா? ஸோ யாருக்கெல்லாம் வந்து வாட்ச் ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச். இவர் எப்படி தூங்காமல் இருக்கார் பாருங்க இன்னமும்.
சாப்பிட்டியா அக்காவா? ஏ எனக்கு தூக்கத்தில் இல்லை, சாப்பிட்டியா அக்கான்னு எழுதி அனுப்புறீங்கல்ல, சத்யா அக்காவா அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு தெரியுதுப்பா. அந்த அளவுக்கு கண்ணுக்கு மங்கலாக இருக்குது. சாப்பிட்டேன்ப்பா, இட்லி சாப்பிட்டேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் பெருசாக வந்து உனக்கு இது வேணும் அது வேணும் எல்லாம் கேட்க மாட்டாங்க, கொடுக்கணும் அப்படி அவராக யோசிச்சு எதுவும் வாங்கி தர மாட்டார். பட் நான் வந்து கேட்டேன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கி தருவாங்க. ஆனால் நான் கேட்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு நம்ம கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுருவேன் எப்பயுமே. ஏன்னா வீட்லேயும் நிறைய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு காலையில் தோணுச்சு, சரி நம்ம வாட்ச் நல்லா இல்லை, நம்ம வாட்சே கட்டவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு கேட்டா, அம்மா டைம் வந்து ஸ்கூலில் சொல்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே வந்து அந்த டைம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் பாப்பாக்கு. செல்லப்பட்டு அக்காவை எழுப்பக்கூடாது, நீ தூங்குற வரைக்கும் அம்மா லைவ் போட்டு அப்படியே கட் பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி நான் சாப்பிட்டேன் சம்பத், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு அது ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். சரி என்னடா நம்மளால் வாட்ச் வாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து கடைக்கு என்னால் வெளியே போக முடியாது. ஆன்லைன் ஃபாலோவர்ஸ் என்னுடைய வந்து இதுக்கு முன்னாடி இருக்க என்னோட அன்பான ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு செகண்ட் மேரேஜ் அப்படின்றது. ஸோ அதனால் வந்து நான் ஃபஸ்ட் ஒய்ஃப் தான் வந்து கடையில் இருக்கிறதால எத் எது ஆர்டர் போட்டாலுமே அங்கே தான் போகும். அதனால் நான் ஆர்டர் போட்டும் வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து இப்போ கேட்டால் கூட வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம ஏன் செலவு வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். என்னன்னு தெரியல, காலையிலேருந்து என்னடா நம்ம வாட்ச் போடுவோமே, வாட்சே நம்ம வந்து ஏழு வருஷம் பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் கையில் போட்டு நிறைய வாட்டி Shorts பண்ணுவேன். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, இது என்ன, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி தான். ஸோ உங்களுக்குலாம் யாருக்கு வந்து வாட்ச் பிடிக்கும் சொல்லுங்கள். ஸோ இப்போ தண்ணியை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.